அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, டிரைவர் முஸ்தபாவுடைய தில்லுமுள்ளுகளையும் திருகதாளங்களையும் அவர் மார்க்க விவகாரங்களில் மோசடி செய்ததையும் நம்ம அம்பலப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அவர் வந்து ஒரு ஹதீஸிற்கு விளக்கம் கொடுக்கிறார். முதல் அந்த ஹதீஸை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். அவர் சொல்லக்கூடிய விளக்கம் சரிதானா என்பதை பின்னாடி நான் உங்களுக்கு விளக்குறேன்.
கூடிய ஆயிரத்தி ஐநூத்தி அறுபது அறுபத்தி ஒண்ணு படிங்க. நாங்க ஜும்மா தொழுதுட்டு வீட்டுக்கு திரும்புவோம். திரும்பி வரும்போது சுவர்களில் நிழல் இருக்காது, வெயில் பட்டையை கலப்போம். நாங்க ஜும்மா தொழுதுட்டு வீட்டுக்கு திரும்புவோம். திரும்பி வரும்போது சுவர்களில் நிழல் இருக்காது, வெயில் பட்டையை கலப்போம். நாங்க ஜும்மா தொழுதுட்டு வீட்டுக்கு திரும்புவோம். திரும்பி வரும்போது சுவர்களில் நிழல் இருக்காது, வெயில் பட்டையை கலப்போம். நாங்க நிழல் அப்படி நடந்து போலான்னு பார்த்தா செவத்துல நிழல் இல்லாத அளவிற்கு சூரியன் உச்சத்துல இருக்கும். அப்படி வந்து ஒரு நண்பகல் வேளையில் தான் லுகர் நேரத்துல தான் ஜும்மா தொழுகை தொழுது இருக்கிறாங்க. அப்படி வந்து ஒரு நண்பகல் வேளையில் தான் லுகர் நேரத்துல தான் ஜும்மா தொழுகை தொழுது இருக்கிறாங்க. அப்படி வந்து ஒரு நண்பகல் வேளையில் தான் லுகர் நேரத்துல தான் ஜும்மா தொழுகை தொழுது இருக்கிறாங்க.
அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த செய்தியை அவர் சொன்னதை கேட்டீங்களா? அவர் சொல்லக்கூடிய செய்தியை தமிழில் தான் சொல்றார். ஆனால் அதோடைய அரபு மூல வாச வாசகத்தோட அந்த செய்தியோடைய அந்த மூல கருத்தோட நான் வாசித்து அவர் சொல்லக்கூடிய வாதம் சரிதானா, அவர் வைக்கக்கூடிய அந்த கருத்து உண்மையான கருத்து தானா, அல்லது அவர் மக்களை மடமாற்றம் செய்கிறாரா என்பதை உங்களுக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். பாருங்க, குன்னா நுசல்லி மஆ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஜும்ஆத்த, நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஜும்மாவை தொழுதோம். ஃபனர்ஜுஉ வமா நஜிது லில் ஹீத்தானி ஃபைஅன் நஸ்ததில்லு பிஹி, நாங்கள் சுவர்களிலே நிழல் பெறக்கூடிய அளவிற்கு எங்களுக்கு நிழல் கிடைக்கவில்லை. ஃபனர்ஜுஉ, நாங்கள் திரும்பும் பொழுது வமா நஜிது லில் ஹீத்தானி, சுவர்களிலே வந்து என்ன கிடைக்கல, நிழல் இல்லை, நாங்கள் இளைப்பாறுவதற்கு எங்களுக்கு நிழல் கிடைக்கல. அப்ப இந்த ஹதீஸ்ல தெல்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அவர் ஹதீஸை வாசிப்பது வேறு, அவர் மக்களை திசை திருப்பது வேறு, திசை திருப்பது வேறு. இந்த ஹதீஸ்ல என்ன வாசகம் சொல்லப்பட்டிருக்கு? அவங்க வந்து ஜும்மாவை தொழுது விட்டு திரும்பும் பொழுது சூரியன் உச்சியில் இருந்ததாக ஹதீஸ்ல இடம்பெறுகிறது. ஃபனர்ஜுஉ, நாங்கள் திரும்புவோம், ஒமா நஜிது லில் ஹீத்தானி ஃபைஅன், சுவர்களிலே அந்த நிழல் இருக்காது தொழுது தொழுது விட்டு திரும்பும் பொழுது. அப்ப கிட்டத்தட்ட ஜும்மா எவ்வளவு நேரம் தொழுவாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மாவை தொழ வைக்கிறதா இருந்தா சூரத்து காஃப் ஓதுவார்கள். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து வசனங்கள் உட்பட ஒரு வசனத்தை, குர்ஆன் வசனத்தை ஓதி, பிறகு அந்த ஸலாத்து சொல்லி பயான் பண்ணி, பிறகு நிதானமாக நிறுத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழ வைத்து, பிறகு சஹாபாக்கள் கலைந்து வெளியில ரோட்டுக்கு வரும் பொழுது சூரியன் உச்சியில் இருக்குன்னு ஹதீஸ்ல இருக்கு. இவர் என்ன சொல்றாருன்னா, சொல்லும் போது வாசகத்தை இப்படி வாசிச்சிடறாரு தமிழ்ல, அதுக்கு பிறகு மாத்திக்கிட்டு சொல்றாரு, சூரியன் உச்சியில் இருக்கும் போது அவர்கள் தொழுதார்கள் அப்படின்னு மாத்திக்கிட்டு பேசுறாரு.
நாங்க ஜும்மா தொழுதுட்டு வீட்டுக்கு திரும்புவோம், திரும்பி வரும்போது சுவர்களில் நிழல் இருக்காது, வெயில் பட்டையை கலப்பும்.
அப்ப இது எவ்வளவு பெரிய மோசடி என்பதை பாருங்க. அப்ப நாங்கள் தொழுது விட்டு திரும்பும் பொழுது சூரியன் உச்சியில் இருக்கு என்பது சொல்லுவதற்கும் அவர்கள் தொழும் பொழுது சூரியன் உச்சியில் இருந்தது என்று சொல்வதற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு.
அப்படி வந்து ஒரு நண்பகல் வேளையில் தான் லுஹர் நேரத்துல தான் ஜும்மா தொழுகை தொழுது இருக்கிறாங்க.
அப்ப நல்லா கூர்ந்து கவனிக்கணும் எப்படி முஸ்தபா உங்களை திசை திருப்புறாருன்னு. அப்ப சஹாபாக்கள் தொழுது விட்டு திரும்பும் பொழுதுதான் சூரியன் உச்சியில் இருக்கு. ஜும்மா போறாங்க, தொழுகிறாங்க, தொழுதுட்டு வெளியே வராங்க, அப்பதான் சூரியன் உச்சியில இருக்கு. ஆனா முஸ்தபா என்ன சொல்றாரு, சஹாபாக்கள் தொழுவும் பொழுதே சூரியன் உச்சியில் இருந்தது என்று மாத்தமான விளக்கம். எப்படி இந்த சூரியன் இந்த பகலுடைய ஆரம்ப விளக்கம் ஒண்ணு மாத்தி ஒண்ணு சொதப்புனாரு. முதல் சொல்லும் பொழுது பகலுடைய ஆரம்பம் வந்து சுபுகள் ஆரம்பித்து மகரிப்புல முடியும்னு பேசுவாரு. அதுக்கு அடுத்த வினாடியை பல்ட்டி அடிப்பாரு, சூரியனிலிருந்து தான் பகலுடைய ஆரம்பம், அது மகரிப்பு வரைக்கும் வந்து முடியும் என்று அடுத்த வினாடி எப்படி திருட நம்முடைய கவனத்தை திசை திருப்பி விட்டு நம்மிடத்தில் இருக்கக்கூடிய உடமையை பறித்து கொண்டு ஓடுவானோ அது போல இந்த முஸ்தபா எனக்கூடிய இந்த மார்க்க வியாபாரி இவர் செய்யக்கூடிய தில்லுமுள்ளு எல்லாமே முதல்ல சொல்லும் போது ஒண்ணு சொல்லுவாரு, அடுத்த வினாடியை பல்ட்டி அடித்து அதற்கு மாற்றமான கருத்தை நம்ம கிட்ட கொண்டு புகுத்துவார். அப்படி இப்படி சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. இவருக்கு வந்து மார்க்க அறிவும் இல்லை. இவருக்கு வந்து தன்னுடைய சுய இஷ்டத்திற்கு, தன்னுடைய சொந்த லாபத்திற்காக, தன்னுடைய மனோ இச்சையை மார்க்கமாக மக்களுக்கு கற்பிப்பதற்கு இவர் மார்க்கத்துல எந்த அளவுக்கு இவர் விளையாடுவாரு, இவர் ஹதீஸ்களை தில்லுமுள்ளு செய்வாரு, திருகதாளத்தை இவர் அரங்கேற்றுவார் என்பதற்கு இந்த ஹதீஸை நான் உங்களுக்கு வாசித்து காட்டி ஜும்மாவை வந்து லுஹருக்கு முன்பாக தொழலாம் என்று நம்முடைய வாதத்தை முன்வைத்து நாம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய நிலைப்பாடு பொறுத்த வரைக்கும் ஜும்மா என்பது லுஹருக்கு பின்னாடியும் தொழலாம், லுஹருக்கு முன்னாடியும் தொழலாம் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. அப்ப ஏற்கனவே வந்து இந்த சூரியன் உச்சியில் இருக்கும் நடு உச்சி என்று நம்ம அதற்கு ஒரு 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 கருத்தை ஹதீஸை வைத்தாரு. அது தொடர்பாக நம்ம நிரூபிச்சிருக்கிறோம். அதாவது நடு உச்சி என்பது என்ற என்ன என்னன்னு கேட்டா அது வந்து சுபுகுலேருந்து ஆரம்பிச்சு மகரிப்பு வரைக்கும் வரும் பொழுது அது வந்து சவாலு ஷம்ஸ் கிட்டத்தட்ட லொஹருக்கு முன்னாடியே நடு உச்சி வந்துடும் என்பதை அவர் வைத்த ஹதீஸை பிடுங்கி நாம தகுந்த ஆதாரத்தோடு அதை நிரூபிச்சிட்டோம். அவர் என்ன சொன்னார்னா, சூரிய உதயத்திலிருந்து மகரிப்பு வரைக்கும் பகல் ஆரம்பம் முடிவு வைத்து நடு உச்சி என்பது வந்து லுகர் சொன்னாரு. நடு உச்சி லுகர் கிடையாது வாப்பா, அது வந்து கிட்டத்தட்ட சுபுகளே ஆரம்பிச்சிரும். சுபுகுல இருந்து மகரிப்பு வரைக்கும் வரும் பொழுது அது சவாலு ஷம்ஸ் லுகருக்கு முன்னாடியே நடு உச்சி வந்துடும் என்று ஏற்கனவே ஒரு ஆதாரத்தை நிரூபிச்சிட்டோம். அது போல வந்து சுவர்கள்ல நிழல் விழாது, அது கிட்டத்தட்ட நான் தொழும் பொழுது சூரியன் உச்சியில் இருந்தது என்று அவர் வாசிக்கிறார். கிட்டத்தட்ட ஜும்மா தொழும் பொழுது சூரியன் உச்சியில் இருக்குன்னு அவர் வாசிக்கிறார். ஆனா ஹதீஸ் பிரகாரம் தொழுதுட்டு வெளியே வரும் பொழுதுதான் சூரியன் உச்சிக்கு வரும் என்று இரண்டாவது ஆதாரத்தை நம்ம நிரூபிச்சிட்டோம். மூன்றாவது ஆதாரத்தை நீங்க பாருங்க. இப்ப லொஹருக்கு முன்பாக ஜும்மா தொழுவலாம் என்பதற்கு நம்ம ஏற்கனவே ஒரு மூணு ஆதாரத்தை பார்த்துட்டோம். அதாவது லுஹருக்கு முன்னாடியும் ஜும்மா தொழுவலாம், நம்முடைய நிலைப்பாடு முன்னாடியும் தொழுவலாம் பின்னாடியும் தொழுவலாம். அது சம்பந்தமாக மூணு ஆதாரத்தை நான் முன்வைத்து விட்டேன். அடுத்தது நாலாவது ஆதாரத்தை பாருங்க. கிட்டத்தட்ட சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஆதாரபூர்வமான செய்தி. இந்த ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய வாசகத்தை கவனிங்க. குன்னா நுஸல்லி மஆ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஜும்மாவை தொழுவோம். சும்ம நர்ஜிஉ, பிறகு நாங்கள் திரும்பி ஃபனுரீஹு நவாலிஹனா, எங்களுடைய நீரரிக்கக்கூடிய ஒட்டகத்திற்கு ஓய்வளிப்போம் அப்படின்னு என்ன சொல்றாரு அந்த சஹாபி சொல்றாரு. அப்ப அந்த சஹாபி அப்படி சொல்லும் பொழுது அந்த சஹாபி இடத்துல ஒரு தாபி கேட்கிறாரு. என்ன கேள்வி கேட்கிறார் பாருங்க. ஃபி ஐ சாத்தின் தில்க, எந்த நேரத்துல போய் நீங்க வந்து உங்க ஒட்டகத்திற்கு ஓய்வளிப்பீர்கள் என்று கேள்வி கேட்கிறார். அதற்கு அந்த சஹாபி சொல்றாரு, ஜவால ஷம்சி, சூரியன் உச்சி சாயும் பொழுது அப்படின்னு சொல்றாரு. நல்லா கவனிங்க முஸ்தபா அண்ணா, நீங்களும் நல்லா கவனிச்சீங்க. எந்த நேரம் என்று கேட்கும் பொழுது சூரியன் உச்சி சாயும் பொழுது. அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, நல்லா திரும்ப உங்களுக்கு நான் ஒரு கருத்தை புரிய வைக்க முயல்கிறேன், நல்லா விளங்கி கொள்ளுங்க. இந்த சஹாபாக்கள்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் ஜும்மா தொழுது இருக்கிறாங்க. ஏ அப்ப ஜும்மா தொழுகை என்பது எப்படி? ரசூலுல்லாஹி ஜும்மா தொழுகைத்தா, நாம ஜும்மா தொழுகைத்தாலே கிட்டத்தட்ட அரை மணி நேரம் பயானு, கால் மணி நேரம் தொழுகை, அப்படி இப்படின்னு ஒரு முக்கால் மணி நேரம் ஓடி போயிடும், ஒரு மணி நேரம் வந்துடும். ரசூலுல்லாஹி ஜும்மா தொழு வைக்கிற முறை எப்படின்னு கேட்டா, அவங்க மிம்பர்ல நின்று கொண்டு காஃப் அத்தியாயத்தை ஓதுவாங்க. காஃப் அத்தியாயம் என்பது கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு வசனம் இருக்கு. நாற்பத்தி அஞ்சு வசனத்தையும் ஓதிட்டு அந்த செலவாத்து ஓதி மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை விதமாக பயான்களை பண்ணிவிட்டு, ரசூலுல்லாஹியுடைய தொழுகை எப்படி இருக்கும்? நம்மள மாதிரி வேகமாக தொழ வைக்க மாட்டாங்க, நிறுத்தி நிதானமாக கிராத்தோட ஓதி தொழ வைப்பாங்க. அப்படி தொழுது விட்டு சஹாபாக்கள் என்ன செய்யறாங்கன்னா, அதுக்கு பிறகு வெளியே பள்ளிவாசல் விட்டு வெளியே கிளம்பி வந்து அவருடைய காடு கழனிக்கு போறாங்க. கிட்டத்தட்ட பள்ளிவாசலை விட்டு ரொம்ப தொலைவான ஒரு தூரமா இருக்கும். கிட்டத்தட்ட அவங்க ரசூலுல்லாஹி தொலை வைத்தது ஒரு முக்கால் மணி நேரம் வைங்களேன், பயானு தொழுகை சேர்த்து ஒரு முக்கால் மணி நேரம் வைங்க. அங்க இருந்து அவங்க காடு கழனி விவசாய நிலத்துக்கு போறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் பிடிக்கணும் வைங்க. அங்க போய் காலையில இருந்து மதியம் வரைக்கும் கிட்டத்தட்ட லொஹர் வரைக்கும் அந்த விவசாய நிலத்துக்கு தண்ணியை கிணத்துல இருந்து இறைச்சி ஊத்தக்கூடிய அந்த ஒட்டகத்திற்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுப்போம்னு சொல்லி அந்த கயிற்றை அவுத்து விடுவாங்கல்ல, அந்த நேரம் எப்பந்தான் அந்த சஹாபி கேட்கிறாரு. அப்ப கேட்கும் போதான் சொல்றாங்க, அது வந்து சவால ஷம்ஸ், சூரியன் உச்சி சாயக்கூடிய நேரம். அப்ப இங்கதான் நம்ம விளங்கணும் அன்புக்குரிய சகோதரர்களே, ஜும்மா தொழுது விட்டு அந்த ஒட்டகத்திற்கு ஓய்வு கொடுக்கக்கூடிய நேரம் தான் லொஹருடைய நேரம். ஜவால ஷம்ஸ் என்று சொன்னால் அந்த அந்த ஜவாலு ஷம்ஸுக்கு முன்பாகவே, லுகருக்கு முன்பாகவே இங்க ஜும்மா ரசூலுல்லாஹி தொலை வைத்திருக்கிறார் என்று ஆதாரபூர்வமா நிறுவப்படுகிறதா இல்லையா?
அப்ப இது தகுந்த ஆதாரம் இது. அப்ப ஜும்மாவுக்கு முன்னாடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு லுஹருக்கு முன்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மா தொழ வச்சிருக்கிறாங்க. நாம ஒண்ணும் இதை புதுசா கண்டுபிடிக்கல, நாம மார்க்கத்துல ஃபித்னா பண்ணல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு வழியில காட்டி இருக்கிறாங்க. ஜும்மா என்பது லொஹருக்கு முன்னாடி வைக்கலாம், லொஹருக்கு பின்னாடி வைக்கலாம் என்று. இன்னைக்கு நம்ம புது வானத்துல வானத்துல இருந்து குதிச்சா மாதிரி, பெரிய அரபி மொழி பண்டிதர் மாதிரி, அரபி ஞானம் அப்படியே புடைச்சுக்கிட்டு ஊத்துற மாதிரி, அலிபே கூட ஓத தெரியாத, அரபியை பார்த்து கூட வாசிக்க தெரியாத இந்த டிரைவர் முஸ்தபா சொல்லுகிறார், ஜும்மா வந்து லொஹருக்கு முன்னாடி நடந்ததே கிடையாது என்று முழு பூசணிக்காவை கொண்டு போய் சோத்துல மறைக்கிறார்னா அப்புறம் இவர் எவ்வளவு பெரிய தில்லுமுள்ளு செய்யற ஆளுன்னு பாருங்க. இவருக்கு கடுகளவு கூட மார்க்கத்தை பற்றிய அக்கறையோ அதை பற்றிய ஆழமான அறிவோ, கவுலன் பலிகான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான கருத்தால மிக்க சொல்லை வையுங்கன்னு, அந்த மாதிரி இவருக்கு குர்ஆன் ஹதீஸை பற்றி எந்த தெளிவுமே இல்லாமல் இஷ்டத்துக்கு அடிச்சு விடக்கூடிய ஒரு ஆள் இவரு. அப்ப இந்த ஹதீஸ்ல நல்லா தெல்லிய தெல்ல தெளிவா விளங்குது. ஜும்மாவை தொழுவுறாங்க, ஜும்மாவை தொழுது விட்டு அவங்களுடைய வயல் நிலத்துக்கு போய் ஒட்டகத்தை ஓய்வு கொடுக்கக்கூடிய நேரம் தான் ஜவால ஷம்ஸ், சூரியன் உச்சி சாயக்கூடிய நேரம். அப்போ லொஹருக்கு முன்பாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மா தொழ வைத்திருக்கிறார்கள் என்பதை இந்த முஸ்லிம் சொல்லக்கூடிய ஹதீஸை நான் உங்களுக்கு ஆதாரமாக, நாலாவது ஆதாரமாக கிட்டத்தட்ட லொஹருக்கு முன்பாகவே ஜும்மா தொழலாம் என்று உங்களுக்கு நான்கு ஆதாரத்தை நான் காட்டியிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆதாரத்தையும் பாருங்கள். ஒரு வலுவிட்டு முதமாக வலுவிட்டு முதமாக நம்ம அந்த அதே செய்தியை சொல்றோம் பாருங்க. கானயு சல்லி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மா தொழுவாங்க. இது முக்கியமான ஹதீஸ். அதாவது வந்து நம்ம டிரைவர் முஸ்தபா அவர்கள் இந்த ஹதீஸை தான் வாசிப்பாரு. அது அவர் ரொம்ப பிரபலமான ஹதீஸ். மத்தா கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். டிரைவர் என்ன, அது வந்து மெத்தா கிடையாது, மத்தா. அது உங்களுக்காண்டியே நான் நான் நினைவு ஊட்டுகிறேன். அது வந்து மத்தா கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லில் ஜும்ஆத்த, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மா தொழுகை எப்ப வைப்பார்கள் என்று கேட்கும் பொழுது கான யுஸல்லி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மாவை தொழ வைப்பார்கள், நாங்களும் தொழுவோம். சும்மா நதுஹகு இலா ஜிமாலினா, எங்களுடைய ஒட்டகத்தின் பக்கம் நாங்கள் திரும்பி ஃபனுரிஹுஹா, அதற்கு நாங்கள் ஓய்வு கொடுப்போம். அது ஓய்வு கொடுக்கக்கூடிய நேரம் எது? ஹீன தசூலு ஷம்ஸ், சூரியன் உச்சி சாயக்கூடிய நேரம். நான் முன்னாடி சொன்ன அதே அதிசயம் போன்றுதான் இந்த அதிசயம். அப்ப சூரியன் உச்சி சாயக்கூடிய நேரத்துல தான் சஹாபாக்கள் போய் ஒட்டகத்திற்கு ஓய்வு கொடுத்திருக்கிறாங்கன்னா, அப்ப அவங்க ஜும்மா எப்ப தொழுது இருக்கிறாங்க? லொஹருக்கு முன்னாடியே தொழுதிருக்கிறாங்க என்பது இந்த ஹதீஸிலிருந்து தெல்ல தெளிவாக விளங்குகிறது.